எங்கள் சொந்த ஊரில் குலதெய்வம் கோயில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு 12 நாளைக்கு மண்டல பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் 7வது நாள் மண்டல பூஜையை வந்து எங்கள் ஃபேமிலி நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அன்றைக்கி சாயந்தரம் வந்து நாங்கள் சாமிக்கு தேவையான மாலை, அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அபிஷேகத்தை வந்து பார்க்க ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் குலதெய்வம் கோவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறமா எங்கள் ஃபேமிலி சார்பில் நாங்கள் அபிஷேகம் கொடுத்து அன்றைக்கி அன்னதானம்லாம் வந்து வழங்கினோம் ஊர் மக்களுக்கு. ஸோ இதை லைவாக பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்தது. தேன் ஊற்றி சாமிக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா சாமி மேலே இருந்த தேன் எடுத்து அந்த பாட்டில்லையே ரீஃபில் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. அடுத்ததாக மஞ்சள் அபிஷேகம் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் சாமி சிலையிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தாங்க. ஃபைனல் அபிஷேகமாக சந்தன அபிஷேகம் வந்து பண்ணாங்க. சாமிக்கு பூ வச்சுட்டு குங்குமம் பொட்டும் வச்சுட்டு அந்த அபிஷேகத்தை நிறைவு செஞ்சுட்டாங்க. அபிஷேகம் முடிஞ்ச உடனே சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் அன்னதானத்துக்கு வந்து நாங்கள் ஒரு கேட்டரிங் கிட்ட வந்து நாங்கள் வந்து ஃபுட்டு சொல்லியிருந்தோம். அது வர வரைக்கும், அடுத்து அலங்காரம் பண்ணுற வரைக்கும் அந்த கேப்பில் வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் எங்கள் பெரியம்மாவும் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இங்கே இருக்குது. எல்லாரும் வாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு பருப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
போய் முத்தா கொடுத்தா போ. போ சாமி.
ஜங்குடு
சாமி இதா சித்தப்பா பாரு.
பருப்பு வேக ஆரம்பித்தோன்னே பொங்கி வந்துருச்சு. பருப்பு போட்டால் இந்த மாதிரி நிறையா பொங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா சொன்னாங்க. இது பொங்கி வந்து கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் அரிசி போட ஆரம்பித்தோம்.
நீங்க எடுத்து கரண்டியில் எடுத்து போடு.
அரிசி வேகணும்.
பொங்குற மாதிரி இருக்குது. இந்த பொங்கல் பாத்திரம் பொங்கி விழுகிற டைரெக்ஷனும் சரி, இந்த பொங்கல் பொங்குதில்ல அதுவும் வந்து அது எந்த சைடில் பொங்குது அப்படிங்கிறதும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க.
சில்வர் பைப்தாவே இதோட பெருசாக இருந்தது.
பொங்கல் ஜென்ரலாக வெளியில் சாப்பிட்றப்போ இந்த முந்திரி திராட்சை எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குமேன்னு ஃபீல் பண்ணுவோம். அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணோன்னா, நம்ம பொங்கல் மற்றவங்க சாப்பிட்றப்போ முந்திரி திராட்சை எல்லாம் தாராளமாக அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையாவே வந்து நாங்கள் போட்டோம்.
போட்டுரு வெல்லமாக.
இடித்து வச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மா வந்து ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெல்லம் நல்லா கெட்டி கெட்டியாக பெருசாகவே இருந்தது. ஆனால் இந்த ஒரு ஹீட்டிங் பாயிண்டில் பெரிய சைஸ் வெல்லமாக இருந்தாலும் அது கரைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
பாருங்க, இது கொஞ்சம் இருந்தது. அப்படியே அந்த நெருப்பு மட்டும் இருக்கட்டும்.
கடையில் இந்த ஆவின் நெய் வாங்குறப்போ 200 ml பேக்கும் இருந்தது, 500 ml பேக்கும் இருந்தது. 200 ml bag வந்து பார்த்திங்கன்னா 170 ரூபா. ஆனால் 500 ml back வந்து பார்த்திங்கன்னா 350 அந்த ரேஞ்சில் தான் வந்தது. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நெய் வாங்குறதா இருந்தீங்கன்னா பெரிய சைஸ் பேக்கே போங்க, கொஞ்சம் காசு சேவ் பண்ணலாம்.
பார்த்துடு.
பொங்கல் ரெடியானதுக்கப்புறமா பூவை சுற்றி பூஜைக்காக இதை எடுத்து வைக்க ரெடி ஆகிட்டாங்க.
இப்படி ரெண்டா முடிஞ்சு விட்டுரு.
நீங்கள் பார்த்துட்ருக்க இவங்க தான் 7 கன்னிமார் சுவாமிகள். பூசாரி அண்ணா படைச்சிட்ருக்கிறதுக்கு பேர் பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரிசி, வெல்லம், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், கற்கண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு வைப்பாங்க. எங்களோட குலதெய்வத்துக்கு இதுதான் வந்து ஃபேமஸான ஃபேவரட்டான ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இதை ரெடி பண்ணாங்க.
கோயில் கருவறையை திறந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைட்ஸ் போடவே இல்லை. என்ன காரணம்னு கேட்டால், நம்ம சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறப்போ லைட்ஸ் ஆன் பண்ண மாட்டாங்க, பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் லைட் ஆன் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
எல்லாம் நிறைய நிறைய போட்டு கொடுத்துர்லாம். ஏங்க்கா? ரெண்டு ரெண்டு கரண்டி.
அவர் என்னோடய அண்ணா. அண்ணி கண்ணாடியில் வந்து தண்ணி பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு க்யூட் ரொமான்டிக் மூமெண்ட் வந்து இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருக்கும் அன்னதானம் பிஸியாக கொடுக்க ஸ்டார்ட் ஆனதுலேருந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ அன்னதானத்துக்கு வந்து தக்காளி சோறு, மீல் மேக்கர் போட்டு, அப்புறம் சில்லி காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் சுண்டல், சாமிக்கு சுண்டல் ரொம்ப விசேஷம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. தென் தயிர் பச்சடி, இது போக அந்த பச்சை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா செஞ்சாங்களா, அதுவும் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தாங்க. எல்லோரும் ஊர் மக்கள் அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 பேர் பக்கமாக ஊரில் இருந்திருந்தாங்க. எல்லோரும் வந்து அவங்க சாப்பிட்டு போனாங்க. எல்லாருக்கும் நாங்கள் பரிமாறிட்டு கடைசியாக நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். இதுதான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. நன்றி. Thank you for வாட்சிங்.